விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் சூரியன் எட்டாம் இடத்திற்கு வரார். அதான் ஆனி மாதம். ஏற்கனவே அஷ்டமத்தில் குரு இருக்கார். அவரோட இப்போ சூரியனும் வந்து எட்டாம் இடத்துல சேர்ந்துடுறார். இதில் ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருந்தார். இப்போ வந்து நீச்சத்திலிருந்து விடுபட்டாலும் கூட கேதுவோடு சேர்ந்துட்டார். அதனால் இந்த மாதத்தில் வந்து பலனை எதிர்பார்க்க முடியாதா, கஷ்டமாக இருக்குமா அப்படின்ற நிறைய எண்ணமானது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். வழக்கமாக இதெல்லாம் பார்க்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது கட்டாயம் கவனமாகத்தான் இருக்கணும். ஆனால் முழுக்க முழுக்க பலனே இல்லைன்ற நிலை கிடையாது. எப்படின்னா இன்டைரக்டாக சில பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். குரு வந்து எட்டாம் பாவத்தில் போய் மறைஞ்சிட்டார். ஆனாலும் அவர் வந்து இரண்டாம் இடத்தை நேரடியாக தன் வீட்டை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பணம் வந்துடும். குருன்னு சொன்னாலே தனம் தான். அப்போ எல்லோருக்கும் தேவையானது முதல்ல வந்து பிரதானமாக வந்து பொருள் தான் தேவை. அப்படி அந்த குரு வந்து இரண்டாம் இடத்தை பார்த்துடுறார். அதுபோல் குரு தனித்து இருக்கும்போது நமக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்கிறதுனால அதிகமான கஷ்டங்கள் ஏற்படுதுன்னு சொன்னால் அவர் ஒரு கிரகத்தோடு சேரும்போது குறையும். அந்த கிரகமானது உங்கள் ராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் இன்னும் நல்லது, பலன் கூட கிடைக்கும். அப்போ வந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் ஜீவனாதிபதி, அவர் வந்து குருவோடு சேர்ந்திருக்கார். குரு பூர்வ புண்ணியாதிபதி. ஐந்து பத்தாம் அதிபதிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இது ஒரு யோகம். கட்டாயம் இதனால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் வந்து எட்டாம் இடம், அதனால் குறைவாக கிடைக்கும், அல்லது தாமதமாக கிடைக்கும், அல்லது நேரடியாக பலன் கிடைக்காம இன்டைரக்டாக கிடைக்கும். ஒரு அரசு வேலைக்கான அனைத்து தகுதியும் இருக்கிறது, நன்றாக படித்து நல்ல தேர்வு எழுதி செலக்ட் பண்ணி எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து எடுத்து வேலைக்கு எடுத்துகிட்டு வந்து பர்மனெண்ட் பண்ணாமல் வெளியிலேருந்து வேலை பார்க்க சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க நீங்கள். கொஞ்ச நாள் ஆகும், அப்புறம் வந்து பர்மனெண்ட் ஆக்குவாங்களா இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும். அது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். அதுபோல் ஒரு ப்ரைவேட் தனியார் நிறுவனத்தில் கூட வேலை கிடைக்குதுன்னு சொன்னால் அதுக்கான ஒரு காலம் வச்சுருப்பாங்க. இவ்வளோ காலம் இங்கே இருந்தால் அதன் பிறகு தான் வந்து நாங்கள் டைரெக்டாக எடுத்துப்போம்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட வேலை கிடைச்சாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் வந்து அந்த பலனை வந்து டைரெக்டாக முழுசாக கிடைக்கணும்னு வெயிட் பண்ண வேண்டாம். இந்த மாதத்தில் இன்டைரக்டாக கிடைச்சாலும் முதல்ல கொஞ்சமாக தான் கிடைச்சாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் தேடுற மாதிரி ஒரு வீடு அமையலை அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் ஏதோ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ஆனால் அவங்க வந்து சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீடு அமையுது, அப்படிப்பட்ட ஒரு கடை, ஆஃபீஸ், உங்களுக்கு கம்பெனி அமையுது, ஃபேக்ட்ரி அமையுதுன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு பலன். அப்புறம் அது சரியாயிடும். அவங்க சொன்ன மாதிரி அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. உடல் உபாதை இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அப்படிதான். சில பேருக்கு வந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். சில பேருக்கு இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு சர்ஜரி பண்ணணும், சரியாகும், அப்புறம் மீண்டும் வந்து பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய நிலை இருக்கும். யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு, எல்லாருக்கும் கிடையாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். எட்டில் அந்த குரு சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறனுடைய பலன் இதுதான். சேர்ந்து இருக்கிறது நல்லது. எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தாமதமாக, குறைவாக, நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது.
அது குறிப்பாக இது போல் அரசாங்க ரீதியான விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வசதி, சொத்துக்கள், வீடு போன்ற விஷயங்களாக இருக்கிறது. அதெல்லாம் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். அதன் பிறகு ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய், இவர் வந்து பத்தாம் பாவத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பத்தாம் பாவத்தில் செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் இந்த காலம் உங்களுக்கு, இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த பத்தாம் பாவாதிபதி சூரியன் எட்டில் இருந்தாலும் அந்த இடத்துல ராசிநாதன் செவ்வாய் இருக்கிறதுனால வேலை வந்து நல்லா போகும் உங்களுக்கு. அதாவது வேலை வந்து நல்லா பண்ணுவீங்க, அந்த வேலை விஷயங்கள்லாம் சரியாக நடக்கும். நீங்கள் நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையை வந்து பெண்டிங் வைக்காமல் சீக்கிரமாகவே முடித்து வச்சுருவீங்க. அது வந்து அந்த செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறதுனால. கேதுன்னு சொல்லும்போது எப்பயுமே எந்த இடத்துல இருக்கிறதோ, எந்த கிரகத்தோடு சேருகிறதோ அதை பலனை குறைக்குன்ற ஒரு பலன் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராகு வந்து பெரிதுபடுத்துவார், கேது வந்து அதை குறைப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் கேதுன்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்து மிகச்சிறந்த நுண்ணறிவை ஏற்படுத்துவார். அதாவது ஒரு விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் கேதுவுடைய அனுகிரகம் இருந்தால் தான் சயின்டிஸ்டாக வருவாங்க. அதே போல் ஞானிகள் இருக்காங்க இல்லையா, மகான்கள், இவங்களுக்கெல்லாம் கேதுவுடைய அனுகிரகம் தான் நிறைய இருக்கும். புது வழியில் மாற்று வழியில் ஒன்றை சிந்திப்பார்கள், வழக்கமான வழியில் அது இருக்காது. அப்படியாக ஆராய்ச்சி பூர்வமான செயல்பாடு மூலமாக நீங்கள் வந்து உங்கள் வேலையை தக்க வைத்து கொள்ள முடியும். படிப்பும் கூட அப்படி தான். கஷ்டமாக இருக்கக்கூடிய கல்வியை வந்து சுலபமாக படிக்கிறது எப்படி, அந்த தியரியை ப்ராக்டிக்கலாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும். அப்படியாக பலன் கிடைக்கும், ஆனால் கஷ்டப்பட்டால் கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும் அல்லது குறைவாக கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தின் பலன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மாதம் தொடங்கும் போது ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு பதினைந்தாவது நாளில் ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆனி மாதத்தினுடைய பதினைந்து நாளில் ஏழில் சுக்கிரன் வந்து ராசியை பார்க்கறதுனால திருமண விஷயங்களும் அனுகூலமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் குரு இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. அந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அவர் களத்திரக்காரகன், ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதனால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார். அதனால் திருமணம் ஆச்சுன்னு சொன்னால் குழந்தை உடனே கிடச்சிரும். அப்போ திருமணத்தை வந்து நம்ம தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ திருமணத்துக்காக பார்த்து கொண்டிருந்தால் நல்ல வரன் அமையும். நல்ல வரன் அமைந்த பிறகு திருமண ஏற்பாடுகள் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது செய்ய முடியும். ஏன்னா இதெல்லாம் பெரிய சவாலான விஷயம். கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார்ன்றாங்க இல்லையா, எட்டில் சூரியன் குரு சேர்ந்துருக்கல, இந்த வேலை இருக்குன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலனாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்கக்கூடாது, எந்த ஒரு நபரையும் புறக்கணிக்கக்கூடாது, எந்த ஒரு தருணத்தையும் வீணாக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல சூரியன் போயிட்டா என்ன ஆகிடும்னு சொன்னால் இரவு நேரம் மாதிரி ஆகிடும். ஒரு வெளிச்சம் தெரியாது. ஒரு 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 செயல் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது நடக்குன்ற எண்ணம் முதல்ல உங்களுக்கு தோணாது. குழப்பமாக இருக்கும், நம்பிக்கை குறைவாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். அப்போ இந்த மாதம் முழுக்க என்ன பண்ணலான்னு சொன்னால், சூரியன் தான் பகலையும் அறிவையும் ஒளியையும் சக்தியையும் நமக்கு தரணும். அப்படிப்பட்டவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ அதிகாலையில் எல்லாருக்கும் முன்னாடி நம்ம எழுந்துடணும்.
நிறைய பேர் எழுந்த பிறகு லேட்டாக நம்ம எழுந்தோன்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வந்து லேட்டாக ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். அப்போ நமக்கு ஏற்கனவே எட்டில் சூரியன் இருக்கறனால எல்லாருக்கும் முன்னாடி வேலையை ஆரம்பிக்க முடியுமா, படிப்பை ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். இந்த மாதம் முழுக்க சீக்கிரமாக எழுந்து கொள்வது தான் இந்த மாதத்தின் பரிகாரமே உங்களுக்கு. அப்படி காலையில் எழுந்துக்கணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு நோக்கம் வரணும். அந்த நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த ஆனி மாதம் முழுக்க அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்து மார்கழி மாதத்தில் எப்படி வந்து வழிபாடுகள் காலை நேரத்தில் விசேஷமாக இருக்கிறதோ அதுபோல் அருகில் முதல்ல எந்த கோயில் திறக்கிறாங்களோ அங்கே போகலாம். அங்கே போய் அந்த கோயிலை சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை செய்யலாம். பிறகு அந்த கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு நிறைய தீர்த்தம் தேவை, அதை கொண்டு போய் கொடுக்க முடியுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஏதாவது ஒன்றை செய்யும்போது இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.